அன்பு நேயர்களுக்கு நிகழ்வுகளின் வணக்கங்கள். மனம் லயிக்கும் காதல் பாடல்கள், கட்டுக்கடங்காத அதிரடி பாடல்கள், பொறி கிளப்பும் pinnani இசை என தமிழ் இசை ரசிகர்களுக்கு கொடுத்த இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜாவின் பிறந்த நாள் இன்று. தற்போதைய யுகத்தின் இசை ரிஷியான யுவனின் பயணத்தை விவரிக்கிறது இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு. ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மதுரையில் இசைஞானி இளையராஜாவுக்கு இளைய மகனாக பிறந்தார் யுவன். ஒவ்வொரு ஆண்டும் ஆங்கில மாதம் ஆகஸ்ட் முப்பத்தோராம் தேதி இவர் தன் பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முடிவில் தான் ஒரு முழு இஸ்லாமிய மதத்தை தழுவியதாக அறிவித்தார். யுவனின் தங்கை பவதாரணி பிரபல pinnani பாடகியாக வலம் வருகிறார். அண்ணன் கார்த்திக் ராஜாவும் யுவன் இசைக்கு முன்பே இசை உலகிற்கு அறிமுகமானவர். மனவாசம் சிறிது கசந்தாலும் இசைவாசம் இவரை விட்டுவிடாமல் பற்றி கொண்டது. யுவன் சங்கர் ராஜா தன்னுடைய பதினேழாவது வயதில் சரத்குமார் நடித்த அரவிந்தன் படத்தின் மூலம் திரையுலகில் இசையமைப்பாளராக அறிமுகமானார்.
ஈரநிலா விழிகளை மூடி தோள்களில் ஏங்குதே, மார்கழியில் மலர்களில் வண்டு போர்வைகள் தேடுதே. விழி நான் மூடியதும் என் தூக்கம் மானவள் நீ, அழகே கை சேரும் சொந்தம் இன்பம் இன்பம்.
ஈரநிலா விழிகளை மூடி தோள்களில் ஏங்குதே.
நீருக்கு நிறமேது, நேசத்தில் வேதம் வராது. உன் அன்பில் அழுதாலும் கண்ணீர் இனிக்கும்.
முள் மீது என் பாதை பூவாகும் உந்தன் பார்வை, நீ பாடும் தாலாட்டில் சோகம் உறங்கும்.
நம்மை விழி சேர்த்ததோ இல்லை விதி சேர்த்ததோ, உள்ளம் ஒன்றானதே போதும் இன்பம் போதும்.
ஈரநிலா விழிகளை மூடி தோள்களில் ஏங்குதே.
பின்னர் வந்த பூவெல்லாம் கேட்டுப்பார் திரைப்படம் இரவு பகலிலும் குளிர் வெயிலிலும் யுவனை ஓயாமல் வெள்ளித்திரையில் களமாட வைத்தது.
இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதடி. கடலா புயலா இடியா மழையா என்னை ஒன்றும் செய்யாதடி. ஆனாலும் தன் மௌனம் மட்டும் ஏதோ செய்தடி, என்னை ஏதோ செய்தடி. காதல் இதுதானா? சிந்தும் மணி போலே சிதறும் என் நெஞ்சம், கொஞ்சம் நீ வந்து கோர்த்தால் இன்பம். நிலவின் முதுகும் பெண்ணின் மனதும் என்றும் ரகசியம்தானா? கனவிலேனும் சொல்லடி பெண்ணே, காதல் நிஜம்தானா? இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதடி. கடலா புயலா இடியா மழையா என்னை ஒன்றும் செய்யாதடி.
இவர் திரையுலகிற்கு வந்த இருபது ஆண்டுகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட படங்களில் இசையமைத்துள்ளார். இவரின் நூறாவது படமாக பிரியாணி அமைந்தது. இசையமைப்பாளர்களின் தனித்தன்மை சிதைவுற வாய்ப்புகள் உண்டு. அதில் பலியாகாமல் தப்பி பிழைப்பதே யுவனின் தனித்தன்மை.
எதிரியே இல்லை, நம்பிக்கை கொள், தடைகளே இல்லை, நிமிடம் ஏன் நொடிகளே போதும், நினைப்பதே வெற்றிதானே, எழுந்து வா. தப்பேதும் இல்லை, நீ அப்பனுக்கு பிள்ளை. எதிர்த்து நில், எதிரியே இல்லை, நம்பிக்கை கொள், தடைகளே இல்லை, நிமிடம் ஏன் நொடிகளே போதும், நினைப்பதே வெற்றிதானே. எழுந்து வா, லா இல்லல்லா லா இல்லல்லா லேயோ, லா இல்லல்லா லா இல்லல்லா லேயோ, லா இல்லல்லா லா இல்லல்லா லேயோ, நினைப்பதே வெற்றிதானே. எழுந்து வா.
தன்னை மிகப்பெரிய இசையமைப்பாளரின் மகன் என்று அறிமுகம் செய்து கொள்ள அவர் விரும்பியதில்லை. இளையராஜாவும் யுவனை தூக்கி விட வேண்டும் என்று நினைத்ததில்லை. உன்னை பற்றி நான் புகழ்ந்து பேச மாட்டேன், உன் இசை உன்னை பேச வைக்க வேண்டும். இசை ஒரு கடல், நீதான் நீந்தி கற்றுக்கொள்ள வேண்டும். திறமை இருந்தால் முன்னுக்கு வா என சொல்லியிருக்கிறார் இளையராஜா. தந்தையின் வாக்கை வேத வாக்காக எடுத்துக்கொண்டு முன்னேறி காட்டியவர் யுவன் சங்கர் ராஜா. நீண்ட இடைவெளிக்கு பின்னர் இந்த வருடம் வெளியான பியார் பிரேம காதல் மூலம் தனது ரசிகர்களை காதல் மழையில் மீண்டும் நனைய வைத்தார் யுவன்.
காற்றே உன் காலடியை நான் தேடி கண்ணை நான் காத்திருந்தேன் கண்மூடி. இது என்ன புது காலம் என்னோடு, குளிரோடு அனல் வீசும் நெஞ்சோடு, கலங்கரை விளக்கென வாழ்கிறேன் நானே, தனிமையும் உறவென தேய்கிறேன் நானே. நதிகளில் நிலவது தினம் தினம் நனையுது, இருந்தும் கரைகள் நீங்காதே. கடற்கரை சுவடுகள் அழகிய நிமிடங்கள் நிலைப்பது ஏதடி? நிழலதுதான் பிரிகிறதே, நிஜமதுதான் மறைகிறதே, கண்ணும் கண்ணும் தவிக்கிறதே, ஒன்றை ஒன்று தொலைக்கிறதே. சொல்லடி கண்மணி நீயும் என்ன தேவதை, சிறகினை விரிக்க மறந்தாயே. நில்லடி பொன்மணி நீயும் என்ன பெண்ணோ, ஆண் மனம் தவிக்க பறந்தாயே.
இதற்கு முன்னர் Yuvan Paruthi Veeran, Billa, Seven G Rainbow Colony, Dheena, Ram, Katrathu Tamil, Boss என்கிற பாஸ்கரன் என கலந்து கட்டி இசையமைத்து வெற்றி பெற்றார்.
ஆடவா அரங்கேற்றி பாடவா, அடியார்கள் கூடவா, இடை போட்டு தேடவா. பூமியில் புதிதான தோழனே, புகழ் கூறும் சீடனே, நீ வா வா தீரனே.
விளையாடு மங்காத்தா, விடமாட்டா எங்காத்தா, வெளி வேஷம் போடாட்டா இந்த வெற்றி கிட்ட வராதா. விளையாடு மங்காத்தா, விடமாட்டா எங்காத்தா, வெளி வேஷம் போடாட்டா இந்த வெற்றி கிட்ட வராதா.
மனதினை மாற்றடா, மகிழ்ச்சியை ஏற்றடா, குறைகளை நீக்கடா, தடைகளை தூக்கி போட்டு போடா.
அதன் மூலம் யுவன் பலதரப்பட்ட ரசிகர்களை கவர்ந்தெழுத்தார். யுவனின் இசை தனித்துவமானது என்றால் அவரின் குரலும் அப்படியே. இவரின் இசை ஆராரிராரோ பாடலில் தாய்மையை பெற்றது.
வேரில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே. ஊர்கண் எந்த மேலே பட்டாலும் உயிர் நோக துடித்தாயே. உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே. உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயாய் மாறிட வேண்டும். ஆராரிராரோ நான் இங்கே பாட, தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து. தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா. மண் பொன் மேலே ஆசை துறந்த கண் தூங்காத உயிரல்லவா. காலத்தின் கணக்குகளில் செலவாகும் வரவும் நீ, சுழல்கின்ற பூமியின் மேலே சுழலாத பூமியும் நீ. இறைவா நீ ஆணையிடு, தாயே எந்த மகளாய் மாற. ஆராரிராரோ நான் இங்கே பாட, தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து.
ஆனந்த யாழில் மகள் மீதுள்ள தகப்பனின் அன்பை பறைசாற்றியது.
தேவதை இவளா கேக்குதடி, தன்னிலை மறந்த பூக்குதடி, காற்றினில் வாசம் தூக்குதடி. அடி கோயில் எதற்கு, தெய்வங்கள் எதற்கு, உனது புன்னகை போதுமடி. இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி.
ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய்.
ஒரு கல் ஒரு கண்ணாடியில் காதலை சேமித்தது. போகாதே பாடலில் பிரிவின் வலிக்கு கூக்குரலிட்டது.
போகாதே போகாதே, நீ இருந்தால் நான் இருப்பேன். போகாதே போகாதே, நீ பிரிந்தால் நான் இறப்பேன். உன்னோடு வாழ்ந்த காலங்கள் யாவும் கனவாய் என்னை மூடுதடி. யாரென்று நீயும் என்னை பார்க்கும்போது உயிரே உயிர் போகுதடி. கல்லறையில் கூட ஜன்னல் ஒன்று வைத்து உந்தன் முகம் பார்ப்பேனடி. போகாதே போகாதே, நீ இருந்தால் நான் இருப்பேன்.
பருத்தி வீரனின் ஐயையோ பாடலில் காதலின் ஆனந்தத்திற்கு அழகூட்டியது.
ஐயையோ ஏன் உசுருக்குள்ள தீய வச்சான் ஐயையோ, என் மனசுக்குள்ள நோய தச்சான் ஐயையோ.
சண்டாளி உன் பாசத்தாலே நானும் சுண்டேலியான புள்ள.
நீ கொன்னா கூட குத்தமில்ல, நீ சொன்னா சாகும் இந்த புள்ள. ஐயையோ ஏ வெக்கம் வத்தி வேகுறது ஐயையோ, ஏ சமஞ்ச தேகம் சாயிரதே ஐயையோ.
அரளிவத வாசக்காரி ஆளக் கொல்லும் பாசக்காரி, என் உடம்பு நெஞ்ச கீறி நீ உள்ள வந்த கெட்டிக்காரி. ஐயையோ என் இடுப்பு வேட்டி இறங்கி போச்சு, ஐயையோ என் மீச முறுக்கும் மடங்கி போச்சு, ஐயையோ.
என் நண்பனை பாடலில் நம்பிக்கை துரோகத்தை தோலுரித்தது. இப்படி எல்லா தருணங்களிலும் எல்லா உணர்வுகளிலும் யுவனின் இசை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறது.
வாழ்க்கையில் காதல் வருகின்றதா, காதல் தோல்வியடைந்திருக்கின்றதா, அடுத்த கட்டத்தை நோக்கி பயணம் செல்கின்றதா, இப்படி துன்பம், இன்பம், வலி, நட்பு, பிரிவு, காதல், காமம் வரை யுவன் நம் வாழ்வின் உணர்வுகளை ஒரு இசையின் வழியாக தந்து கொண்டே இருந்தார். மேலும் இவர் ஹீரோ யார், தயாரிப்பாளர் யார், இயக்குனர் யார், படத்தின் பட்ஜெட் என்ன என்றெல்லாம் பார்ப்பதில்லை. அவருக்கு தேவை கதை. தமிழ் சினிமாவில் கோலோச்சி கொண்டிருக்கும் பெரும்பாலான இயக்குநர்களுக்கு யுவன் முக்கியமான ஒருவராக மாறியிருந்தார். ஒரு படத்தில் நடிகர், இயக்குனர் என அனைவரும் புதிதாக இருந்தால் அந்த படத்துக்கு யுவனே வியாபாரத்திற்கு காரணமாக இருப்பார். ஒரு மாஸ் ஹீரோவுக்கு உண்டான ரசிகர்கள் வட்டம் யுவனுக்கு உண்டு. இளையராஜாவை போலவே படத்தின் pinnani இசையில் அதிக கவனம் செலுத்துபவர். தீம் மியூசிக் என்ற பாணி யுவனின் படங்களில் அதிகமாக கொண்டாடப்படுகிறது. இவர் போட்ட தீம் மியூசிக்கை கொண்டே பல பாடல்களை உருவாக்கலாம். சில படங்கள் இவரின் தீம் மியூசிக்காகவே தவம் கிடந்து பாக்ஸ் ஆபீஸில் இடம்பெற்றது. இத்தனைக்கும் அஜித்தை தவிர பெரிய கதாநாயகர்களின் படங்கள் அதிகம் செய்ததில்லை. பட்டியல் திரைப்படத்திற்காக இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சிறந்த இசையமைப்பாளருக்கான தமிழக அரசின் திரைப்பட விருது, இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு செவன்ஜி ரெயின்போ காலனி திரைப்படத்திற்காக சிறந்த இசையமைப்பாளருக்கான பிலிம்பேர் விருது, இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பையா படத்தில் என் காதல் சொல்ல நேரமில்லை பாடலுக்காக விஜய் விருது என பல விருதுகள் கொண்ட தமிழ் மக்களுக்காக இசையின் இழையை மெலிதாய் வருடி கொடுத்த இசை பிரியன் யுவனின் இசை கால மாற்றத்தில் கரைந்து போகாமல் அஃது நீட்சியடைந்து கொண்டேதான் இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. முப்பத்து ஒன்பதாவது வயதை கடக்கும் இந்த இசை ஜாம்பவானுக்கு எங்களின் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். மேலும் ஒரு நிகழ்வுகளின் வாயிலாக சந்திக்கும் வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.
nigazhvugal குறித்தான உங்கள் கருத்துக்களை அனுப்ப வேண்டிய முகவரி: nigazhvugal, Captain TV, தபால் பெட்டி எண் ஐந்து, வானகரம், சென்னை தொன்னூற்றி ஐந்து. மின்னஞ்சல் news at captain media dot I N.